ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், 30 வருடத்திற்கு பிறகு மீண்டும் துலாம் ராசி நேயர்கள் வருகின்ற 2024 தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள்ல மீண்டும் இது போன்ற ஒரு அபூர்வமான பலன்களை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். கிட்டத்தட்ட ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது சில கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சேர்க்கையின் மூலமாக இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள்ல துலாம் ராசி நேயர்கள் மீண்டும் இது போன்ற பலன்களை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். ஸோ இனி வருகின்ற நாட்களிலாவது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் தொடர்ந்து பிரச்சனைகள் வரப்போகுதா, அதை நீங்க எப்படி சமாளிக்கணும், எப்படி நடந்துக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாம சுமூகமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நடத்தலாம் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தை மாதத்துல சூரியன் மகர ராசியில பயணம் செய்வதால தான் மகர மாதம் அப்படின்னு கூட இந்த தை மாதத்துல சொல்லலாங்க. செவ்வாய் தனுசு ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். 21ஆம் தேதி மகர ராசிக்கு மாறுகிறார். புதன் தனுசு ராசியில நின்று கொண்டு இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி 13ஆம் தேதி மகர ராசிக்கு செல்ல போகிறார். குரு மேச ராசியில சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கின்றார். சுக்கிரன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி தனுசு ராசிக்கு செல்ல போகிறார். சனி கும்ப ராசியிலேயே அமர்ந்து இருக்க போகிறார். ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்கின்றனர். எனவேதான் இந்த ஒரு கிரகங்களுடைய பயணத்தின் மூலமாக வருகின்ற கடைசி 15 நாட்கள், அதாவது தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள் என்று சொல்லக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதியில இருந்து வரப்போகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை துலாம் ராசி நேயர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா இந்த வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஓம் ஸ்ரீ சுக்கிரனே நமக, ஓம் ஸ்ரீ சுக்கிரனே நமக, ஓம் ஸ்ரீ சுக்கிரனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக சுக்கிரனுடைய ஆசிர்வாதத்தின் மூலமாக உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாகவே நடக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்களே, பொதுவாகவே சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்களானது மிக முக்கியமான நாட்களாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல தான் நீங்க பெற்றுக்கொள்ள போகிறீர்கள் என்று சொல்லலாங்க.
அதனால தான் இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்கள் மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பூர்வீக சொத்துல இருந்து வந்த வில்லங்கமானது விலகி உங்களுக்கு உரிய பங்கானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய வழக்குகளானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வழக்குகளில் எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குமா, சொத்து தொடர்பான வில்லங்கம் நீங்குமா அப்படின்னு நிறைய தடவை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் கேட்டிருந்தாங்க. இப்போது அவங்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு. கிரக அமைப்புகள் கை கொடுக்கிறது. ஸோ இந்த நேர காலத்தில் அது தொடர்பான விஷயத்தை நீங்கள் வந்து தாராளமாக இனி வருகின்ற நாட்கள் செஞ்சுட்டு வரலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கோர்ட்டில் கிடைக்க கொடுங்க. அதே போலதான் பேசி முடித்த திருமணம் ஏதாவது ஒரு காரணத்தால நின்று போக வாய்ப்பு இருப்பதன் காரணத்தால கொஞ்சம் திருமண விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருந்துட்டு வாங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போவதன் மூலமாகத்தான் திருமண வாழ்க்கையானது சுமூகமாக இருக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துல ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. அதே போல திருமணத்திற்காக வரன் பார்ப்பவர்கள் தாராளமாக இந்த தை மாதத்திலையும் பார்த்துட்டு வரலாங்க. ஆனால் அவசரப்படாமல் நிதானமாக பொறுமையாக ஒவ்வொன்றையும் செய்துட்டு வருவது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. அதே போல் ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் வரைக்கும் முடிச்சு பேச்சுவார்த்தை எல்லாமே நடத்தினதுக்கு அப்புறமேட்டு சின்ன சின்ன இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. வீம்புக்களோடு நடந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையவே பார்த்தீங்கன்னா அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மனைவி குழந்தைகள் தவறு செய்தால் கோபத்தை வெளிப்படுத்தி பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதமானது பெரிய அளவுக்கான பிரச்சனையை ஏற்படுத்தி உங்களுடைய மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னா கெடுத்து விடுங்க. பிறகு நீங்கள் ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கும்போது எதற்காக இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது ரொம்ப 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 சின்ன ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, இந்த ஒரு விஷயத்துக்காகவா நம்ம இப்படி 4-5 நாளாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தோடு இருந்திருக்கோம் அப்படின்னு நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோபத்தை தவிர்த்துக்கோங்க. கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக எந்தவித பிரயோஜனமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில கிடைக்க போவது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மனைவி குழந்தைகள் கிட்ட அன்பாக நடந்துக்கோங்க. கணவன் மனைவி கிட்ட அன்பாக பார்த்தீங்கன்னா நடந்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உங்கள் மீது அன்பை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் வங்கி கடனை அடைக்க சற்று சிரமப்படக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமான செலவு செய்வதை கொஞ்சம் தவிர்த்துப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்க கொடுங்க. பணம் கிடைக்கும் போதே, அதாவது பணம் கையில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பணம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமான செலவுகள் அதிகம் செஞ்சிடாதீங்க. அந்த பணத்தை கொஞ்சமாவது சேமித்து வைங்க. அதுதான் உங்களுடைய பிற்காலத்திற்கு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு பணம் இல்லாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காசானது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். யார்கிட்டையும் போய் நின்று நம்ம கடன் வாங்க வேண்டும் அப்படிங்கிற அவசியமும் பார்த்தீங்கன்னா ஏற்படாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் கண்ணும் கருத்துமாக நடந்துக்கோங்க.
மேலும் வெளியூர் பயணங்களில் அறிமுகம் இல்லாத பெண்களிடம் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஏண்டா அன்றைய நாள் நம்ம அவங்கக்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கே ஏற்படுத்தி விட்டுரும் என்பதால் யாராக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவோடு பேசி பழகுவது நல்லதாக இருக்க கொடுங்க. குறிப்பாக அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்தை வந்து ஷேர் பண்ணாதீங்க. அப்புறம் ஏன்டா நம்ம ஷேர் பண்ணோம், ஏன்டா நம்ம அன்னைக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிடுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்துலையும் இனி வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்திங்கன்னா பெண்களிடம் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். சில நேரங்களில் அதுவே பார்த்திங்கன்னா வினையாகி வில்லங்கத்தை கொண்டு வரும் என்பதையும் மனதில் வைத்துக்கோங்க. மேலும் அரசு வேலை வாங்கி தருகிறோம் என்று சொல்லி யாராவது பணம் கேட்டால் கொடுக்க வேண்டாங்க. ஏனென்றால் இந்த நேர காலத்தில் சில ஏமாற்றங்கள் அடையக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு ஏற்படும். மனதில் பார்த்தீங்கன்னா தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம கிட்ட யார் எதை சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாதையிலே பார்த்தீங்கன்னா நாமளும் போக ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த நேர காலம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்புகள் கை கொடுக்கல. கொஞ்சம் இந்த நேர காலத்தில் பொறுமையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சில நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. அதே போல தாங்க எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம், இந்த விஷயம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அந்த விஷயத்தை நம்மளால் சமாளிக்க முடியுமா இல்லையா, இல்லை அப்படிப்பட்ட பிரச்சனையே நமக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த நேர காலத்தில் நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கும். அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா முடிவை எடுக்க செய்யுங்க. ஸோ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். ஃபைனான்ஸ் தொழிலில் அதிக லாபம் வருகிறது என்று குறுக்கு வழியில் மட்டும் இறங்க வேண்டாங்க. எதுவாக இருந்தாலும் நேர் வழியில் பயணம் செய்யுங்க. அப்போதுதான் போட்ட பணத்தை உங்களால் எடுக்க முடியும். பணம் வருது அப்படிங்கிறதுக்காக, அதாவது லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் குறுக்கு வழியில் போகும்போது கொஞ்ச நாள் அது நல்லா இருக்குங்க. பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த பணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லையே லாஸ் ஆயிரும். ஏன் உங்களுடைய சொந்த பணமாக கூட பார்த்தீங்கன்னா லாஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போது நம்ம யோசிச்சிருப்போம், ஏன்டா ஒரு 5 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இப்போ நம்மளுடைய காசு 10 ரூபா போயிடுச்சு அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா கவனமாக இருந்துக்கோங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் இந்த தை மாதத்துடைய கடைசி 15 நாட்களில் மிக மிக கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொண்டால் மட்டும்தான் இனி வரப்போகின்ற 15 நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்க கொடுங்க. 30 வருடத்திற்கு பிறகு மீண்டும் சில கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு பலனானது கிடைச்சிருக்குங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது துலாம் ராசி நேயர்கள் இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இனி வருகின்ற நாட்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும்போது இந்த பிரச்சனைகள் அனைத்தும் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாழலாங்க. அதே போல் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெருமாளை தினந்தோறுமே வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக புதன் சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.